Hi friends, good morning. Last week வந்து உழவர் சந்தையிலேருந்து வெத்தலை வள்ளி கிழங்கு வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது எப்படி பண்ணணும் அப்படின்னு நான் வந்து யூடியூப்பில் பார்த்து தான் பண்ணேன். இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா இது வந்து அடிக்கிழங்கு. இங்கிலீஷில் பார்த்திங்கன்னா இதுக்கு பேர் ஏர் பொட்டேட்டோ அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து அந்த மண்ணில் நட்டு வச்சோன்னா உங்களுக்கு வந்து கொடி படர்ந்து வந்து உருளைக்கிழங்கு மாதிரியே உங்களுக்கு வந்து கிழங்குகள் வந்து அந்த கொடியில் வந்து காய்க்கும் அப்படின்றாங்க. ஸோ இன்றைக்கி நான் வந்து இதனுடைய ரெசிபி தான் கவர் பண்ண போகிறேன். ஏர் பொட்டேட்டோ வந்து பாதியாக நறுக்கி நீங்கள் ப்ரெஷர் குக் பண்ணிக்கோங்க. ப்ரெஷர் குக்கரில் போட்டிங்கன்னா ஒரு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் 5 மினிட்ஸ் சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா அதுக்கு மேலே விட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி குழஞ்சி போயிடும். இப்போ இந்த மாதிரி தோலை எடுத்துட்டு வேக வச்சனால உங்களுக்கு ஈஸியாக தோல் எடுக்க வரும். அதே மாதிரி உங்களுக்கு கையும் நமிக்காது. இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான மசாலாஸ் பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக உப்பு, இதை நான் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த கிழங்கு வேக வச்ச அந்த ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க கிழங்குல போட்டு நல்லா மேரினேட் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கலக்கிறப்ப பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபோர்ஸ் கொடுத்து கலக்கக்கூடாது. ஏன்னா அது வெந்திருக்கிறனால உங்களுக்கு வந்து அது உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த பீசஸ் வந்து நல்லா உங்களுக்கு ஸ்டேபிளாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் நீங்கள் நான் ஒரு கண்டெய்னரில் மாற்றி இதை நான் மேரினேட் பண்ணி மார்னிங்கே மேரினேட் பண்ணி இதை நான் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறேன். ஸோ நமக்கு எப்போ தேவையோ அப்போ வந்து நம்ம வந்து சூடாக இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு 11 o'clock அந்த மாதிரி இருக்கிறதுனால நான் மத்தியானம் ஒரு 1 o'clock அந்த மாதிரி வந்து ஆயில் ஊற்றிட்டு ஒரு தவாவில் அதுக்கப்புறம் இதை வெறும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது ஏற்கனவே குக் பண்ணனால உங்களுக்கு ரொம்ப நேரம் வந்து குக் ஆகணும்னு அவசியம் இல்லை. டேஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லாவே இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள்.